இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பொங்கலை முன்னிட்டு அரிசி கார்டுதாரர்களுக்கு தலா 1000 ரூபாய், 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு அடங்கிய பரிசு தொகுப்பை தமிழக அரசு வழங்குகிறது. மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை கார்டுதாரர்கள், பொருளில்லா கார்டுதாரர்களை தவிர்த்து ஏனைய அனைவருக்கும் 1000 ரூபாய் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் என ஸ்டாலின் அறிவித்தார். இதுவரை பொங்கல் பரிசு வழங்கிய போது எத்தனை கார்டுதாரர்கள், எவ்வளவு செலவு என்ற விவரம் உணவு வழங்கல் துறையிடம் கேட்டு அதற்கு ஏற்ப நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இலவசங்களை விரும்பாதவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்குவதில்லை. அதன்படி தகுதியிருந்தும் சராசரியாக கடந்த ஆண்டுகளில் 2 லட்சம் பேர் வரை வாங்கவில்லை. இந்த முறை அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோருக்கு 1000 ரூபாய் கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் விவரங்கள் எப்படி சேகரிக்கப்பட்டன என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மாநிலத்தில் 4 லட்சம் சர்க்கரை கார்டுதாரர்கள், 62,000 பொருளில்லா கார்டுதாரர்கள் உள்ளனர். அவர்களின் விவரங்கள் உணவு வழங்கல் துறையிடம் இருந்து பெறப்பட்டுவிட்டன. தமிழக அரசின் நிதித்துறை IFHRMS என்ற மென்பொருள் வாயிலாக பிற துறைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் விவரங்களை கண்டறிந்துள்ளது. மத்திய நிதித்துறையிடம் இருந்து தமிழகத்தில் வருமான வரி செலுத்துவோரின் விவரங்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த விவரங்களை எல்லாம் வைத்து அரசு ஊழியர்கள், வரி செலுத்துவோரின் பெயர் உள்ள ரேஷன் கார்டு 1000 ரூபாய் வழங்கும் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2.24 கோடி கார்டுதாரர்களில் 2 கோடி பேருக்கு மட்டும் 1000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. மின் ஆளுமை முகமையானது ஒவ்வொரு கடை வாரியாக 1000 ரூபாய் வழங்க வேண்டிய கார்டுதாரர் பட்டியலை கூட்டுறவுத்துறையிடம் வழங்கியுள்ளது. அவர்களின் வீடுகளில் பரிசு தொகுப்பு வாங்க எந்த தேதி, எந்த நேரத்திற்கு வர வேண்டும் என்ற விவரம் அடங்கிய டோக்கனை ரேஷன் ஊழியர்கள் இன்று முதல் வழங்க உள்ளனர். 10ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகள் வாயிலாக பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பில் பாரபட்சம் காட்டுவது மக்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களைப் போல அரிசி கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.